குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 15/4/2024. இப்படித்தாங்க பார்த்தீங்கன்னா இது என்ன தெரியுதா? நீர்வழி தடம். அப்படியே பெய்கிற மழை நீரெல்லாம் அப்படியே ஓடி அப்படியே கடந்து போயிருக்கு பாருங்கள். அரிச்சிக்கிட்டு ஓடி இருக்கு. இப்படி தான் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி இந்த பூமியில் கடைசி பெரிய பள்ளமான கடலை நோக்கி ஓடிடும். வேளாண்மைங்கிற ஒன்று உணவுக்காகங்கிற பரப்புரையை நம்பாதீங்க, நீரை உருவாக்குறதுக்காக தான். ஏன்னா உணவெனப்படுவது நீருடை நிலமே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. அதாவது நீர் இல்லாத இடத்துல உணவு தயாரிக்க முடியாது. அப்போ நிலத்துல நீங்கள் வேளாண்மைங்கிற ஒன்று செய்யணும்னா அங்கே நீரை உருவாக்கணும் அல்லது நீரை தேக்கி நிறுத்தணும். நீரை தேக்கி நிறுத்துவதற்காக தான் வேளாண்மை. சரியா? இங்கே பாருங்கள், மதுரையில் திரு விஜயானந்தா அவங்களோட இடத்துல ஒரு 6 ஏக்கர் நிலம், 6 ஏக்கர் நிலம் இங்கே வாங்கியிருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இது உள்ள பெய்கிற நீரெல்லாம் தேங்கி நிற்கிது. இந்த இடத்துல நீரை தேக்கி நிறுத்தியிருக்கிறோம். இந்த நீர் என்ன செய்யும்? இந்த பகுதியில் வரப்புக்கு இந்த பக்கம் பெஞ்ச நீரெல்லாம் கடந்து எங்கேயோ போயிட்டு தூரத்தில் பார்த்தீங்கன்னா அரிமானம் தெரியுது பாருங்கள், நிறைய அரிச்சு பள்ளம் பள்ளம் பள்ளமாக எங்கேயோ கடந்து போயிட்டு, ஆனால் இந்த பக்கம் பெய்த நீர் எல்லாமே தேங்கி நிற்கிது. சரியா? இங்கே பாருங்கள், இங்கே எல்லா நீரும் தேங்கி நிற்கிது. ஒவ்வொரு துண்டுலேயும் அங்கங்கே பெய்த நீர் அங்கங்கேயே நிற்கிது. இப்போ இந்த நீர் அடுத்து என்ன ஆகும்? அடுத்தது ஆவியாகும் வெப்பம் வரும் பொழுது. இங்கே ஒன்றுமே இருக்காது, வெறும் மண்ணு தான் இருக்கும். இந்த நீர் இது இந்த மாதிரி தேக்கி வைக்கிற நீர் தான் மேகக்கூட்டங்களை உருவாக்கும். ஒரு வளமான பூமி என்பது முதல்ல நீரை அடிப்படையாக கொண்டது. நீர் இல்லாத வளத்தை உருவாக்கவே முடியாது. சரியா? அதுக்காக ஏற்கனவே மழைக்காலத்தில் பெய்த நீரும் அங்கேயே இருந்தது. இப்போவும் பெய்த நீரெல்லாம் தேக்கி நிறுத்தியிருக்கிறோம். அடுத்தது வெப்பாத்தி குழி, புஞ்சை நஞ்சை 2 கட்டமைப்பும் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம். இது 6 ஏக்கர் நிலம் இங்கே. சரியா? இந்த இடத்துல இது வந்து இப்போது அடுத்தது கோடைக்கான பயிர், கோடைக்கான வேலை, அந்த வெப்பாத்தி குழி எடுத்து நீரை உருவாக்குவதற்கான வேலை. அதுக்கப்புறம் அடுத்த மழைக்காலத்துக்கு முன்னதாக இந்த வரப்பில் வைக்க வேண்டிய பயிர்கள், மற்ற மற்ற தோட்டத்தில் வைக்க வேண்டிய பயிர்கள் எல்லாத்தையும் நம்ம உருவாக்க போகிறோம். அதுக்காகத்தான் இப்போ பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். சென்ற ஆண்டு இந்த வரப்புகளெல்லாம் எடுத்து போட்டு அந்த நீரை தேக்கி நிறுத்தின வேலை, அதையும் தொடர்ந்து நம்ம இந்த இடத்த வந்து பதிவுகளில் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். இது ஒரு முன்மாதிரி. இது வந்து ஒரு முன்மாதிரி. தொடர்ந்து நம்ம இந்த பதிவுகளை பின்பற்றினோம்னாலே ஒரு வெற்றிடத்தை எப்படி எல்லாம் நிறைந்த ஒன்றாக உருவாக்குறது, வெற்றிடத்திலேருந்து எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரே ஒரு தொழில்நுட்பம், எல்லா உயிர்களையும் உருவாக்கக்கூடிய, உயிருக்கு ஆதாரமான நீரை உருவாக்கக்கூடிய தொழில்நுட்பம் அமைந்த ஒரே ஒரு தொழில் வேளாண்மை தான். நீரை உருவாக்குறது தான் வேளாண்மையினுடைய மிக முக்கியமான நோக்கம். இதை பல தடவையாக நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கோம். உணவுக்காக வேளாண்மைன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கும்போது, இல்லை, நீரை உருவாக்குவதற்காக, நீரை நிலத்திலே நிறுத்துவதற்காக, கட்டமைப்பதற்காக வேளாண்மை அப்படிங்கிற உண்மையை நம்ம தான் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.